பி.ஆர். கவாய் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர், அதனால் அவருக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்பதல்ல நம்முடைய நோக்கம். அவரே அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர் எப்படி எதிர்வினை ஆற்றினார் என்பதை அண்ணன் வில்சன் அவர்கள் இங்கே சொன்னார், நம்முடைய நீதிபதிகளும் குறிப்பிட்டார்கள். அவர் மீது இரக்கம் கொண்டு, பரிவு கொண்டு அல்லது பரிதாபம் கொண்டு நாம் இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்கவில்லை. அடுத்த நாளே நாம் உயர்நீதிமன்ற வாசலில் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்கவில்லை. இன்றைக்கு சனாதன சக்திகள் எந்த அளவுக்கு கொட்டமடிக்கிறார்கள், ஆணவத்தோடு நடந்து கொள்ளுகிறார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. உச்சநீதிமன்ற வளாகத்தில் தலைமை நீதிபதியின் மீதே ஒருவன் செருப்பை எடுத்து வீசுகிறான். வீசிய பிறகு நான் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மீண்டும் திமிரோடு பதில் சொல்லுகிறான் என்றால் அது எந்த பின்னணியிலிருந்து நிகழ்கிறது என்பதை நாம் யூகிக்க வேண்டும்.